முக்கியமான நாள் வேற இல்லை இன்னைக்கு அப்புறம் அந்த வீட்டுல எல்லாம் தப்பு நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு அந்த நாளுக்கு வந்து இன்னைக்கு பயமா போயிட்டு இருக்கு சரியா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாத இன்னும் ஐந்து ஆண்டு பத்து ஆண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவுல இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்துல என்றாவதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு நம்மை நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு நம்முடைய நமக்குள்ள மூலையில ஏற்றி வைத்து இருக்கிற பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிற மதத்தையும் வந்து நம்ம வந்து இரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற பூலான ஆப்பை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இந்த ஆப் வந்து டெஃபினட்டா ஆஹ் மக்கள் கிட்ட வந்து ஈஸியா ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற டூல் இது இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப இந்த பிற்போக்குத்தனத்தை ஆர்ட் வந்து சரி சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த நம்பிக்கையோட தான் இந்த ஆர்ட்டை பண்ணிட்டு இருக்கோம் அந்த தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயமா இந்தியாவை அப்படி ஒரு ஒரு மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாம நிறுத்துவதற்கு நம்மளால முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன் இந்நேரத்தில் எங்களோடு புரிய ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அங்கு வந்து பண்ற எல்லா நண்பர்களுக்கும் வந்து என்னோட நன்றி நகை பெரிய அண்ணன் ரஞ்சித் அவர்களை மிகப்பெரிய வணக்கம் மகிழ்ச்சி ஆக்சுவலி வந்து ஜெய் வந்து இந்த ஸ்டேஜில் நின்று பேசுனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனை பார்க்குறப்ப ஜெய் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றப்போ வந்து என்னன்னா சரி நீ படம் பண்ணா ஏன்னா அவன் வந்து நான் வந்து ஜெய்கிட்ட இருந்து ஆரோமி கூட ஜெய்கிட்டேன் ஜெய் எந்த அளவுக்கு எமோஷனல் ஆகிறோமோ அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன் லைக் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது அண்ட் கணச சாருக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அந்த வாழ்த்துக்கள் முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன் ஏன்னா நான் படம் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் பார்த்துட்டு எல்லாருக்கிட்டையும் நான் பேசுனேன் அண்ட் வந்து நடிச்சிருக்க நான் நடிக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையா ஒர்க் பண்ணிருக்காங்க அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட் அந்த லுக் படத்தோட அமைப்பு டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய விஷயத்த வந்து இந்த படம் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் செல்வா ஒரு கமர்ஷியல் எடிட்டர் ஏன்னா அவன் சொன்னா இது கமர்ஷியலா பயங்கரமா ஜெயிக்கும் சொன்னா செல்வா ஓகே ஏன்னா மீனம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சார்ல பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கும் எந்த படமும் வந்து ரிலேசிங் எல்லாம் போனது இல்லை ஃபர்ஸ்ட் படம் போயிருக்கு அந்த அளவுக்கு வந்து ரிலீசிங் கமிடி போயிட்டு ஈ வந்து நடிச்சிருக்கு அந்த வந்து டெஃபினட்டாக இந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் கண்டென்ட் வைஸ் எல்லாமே தமிழ்ப்பாவோட அந்த என்ன சொல்கிறது அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண டயலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இந்த படத்தில் டயலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே செம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் சாந்தனு பிரீத்தி அன்ற வந்து இவன் அசோக் செல்வம் பிரீத்தி எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கு அந்த செந்தில் நல்லா இருக்காது உருசியில் நடிச்சிருக்காரு பயங்கரமாக நடிச்சிருக்கிறார் வந்து நிறைய பேர் கீழே பார்ட்டிருக்காங்க ஸ்டேஜ்ல இல்லாமல் அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் செம சூப்பரான ஒரு ஒர்க்கை ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம் அண்ட் வந்து கேமராமேனா தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது செமையா இருந்தது ரஜு வந்து சூப்பரா ஒர்க் பண்ணிருந்தான் அந்த வந்து ஏகன் அந்த ஆக்டரும் எல்லாருமே சம சூப்பரா பண்ணியிருந்தாங்க அறிவுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்துல அண்ட் அவங்களுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நினைக்கிறேன் என்னடா அந்த ஃபர்ஸ்ட் வந்து யூடியூப் அவங்க படத்துல வந்து ஒரு பாட்டை வந்து பாடிருந்தான் அந்த வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவான் கிடையாது ஒரு ஆள் காதல்கள் வந்து பயங்கரமா ஊற்றெடுத்து ஊற்று தான் அறிவு வந்து இந்த படத்துல வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான் அந்த உமாதேவி வந்து சொல்லவே வேணாம் அவங்களுக்குன்னு ஒன்னும் ஒரு தனியான ஒரு ஒரு ஆடியன்ஸை அண்ட் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அண்ட் செம்ம சூப்பரா இதுலயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவல்லன் வந்து நிறைய பேசியிருக்காரு ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அதே பிடிவாதத்தோட அன்னைக்கு என்ன சொல்லணும் அதே தான் அப்படியே தான் நான் நின்றுருக்குறேன் இதுதான் என்னுடைய விவாவம் இதுதான் என்னோட குணம் ஸோ அதை நம்புற மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க என்ன நம்புகிற மக்கள் இருக்காங்க நம்புகிற நண்பர்கள் இருக்கிறாங்க நான் யார் என்பதை பண்ண பண்ணிக்கிட்ட நிறைய பேர் அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அந்த சப்போர்ட்னால தான் நான் வந்து இன்னும் தீவிரமா இயங்குறேன் அண்ட் திவ்யா துரைசாமி லிசி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து சமசுப்ரா போக்க வந்து நமக்காக ஆஹ் கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமா ஒரு தமிழ் சினிமாவில ஒரு முக்கியமான படமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த மியூசிக் வந்து கோவிந்த சசந்தா உண்மையிலேயே சொல்றேன் கோவிந்த் சான்ஸே கிடையாது நான் வந்து எல்லா சாங்மும் நான் கேட்டேன் ஆனா ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது எப்படா அப்படி பண்ணுவோ கேடா அப்படி எல்லாம் கேட்டேன் நான் சொன்னேன் உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுடா ஃபர்ஸ்ட் வந்து வேலு வேணான்றத உயிர வந்து பிடிச்சிருக்கு இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு ஏன்னா அவன் வந்து டெஃபினட்டா என்னோட பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் ஆனா கோவிந்தோட ஜெயிக்குமான் அவர் ஒருவர் இல்லை அந்த இந்த ஃபர்ஸ்ட் படத்துல இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து செம சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடயே இருந்தது அது வந்து முதல் படம் ரிலீஸ் அந்த ரிலீஸ் அப்போ பயங்கரமா பூம் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும் இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்றேன் எல்லாமே வந்து செம சூப்பர் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கிறதா சொன்னாங்க நான் என்ன வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நான் அந்த பைனல் வீசன் வந்து பாக்கல பட் ஆனா வந்து அந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாதிரி அப்புறம் ஒரு டிரெக்டரை சரியா புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அந்த லொக்காலிட்டியை சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த லேண்ட் சரியா புரிஞ்சுக்கிட்டு ஒரு மியூசிக் ப்ரொடியூஸ் பண்றது வந்து இட் இஸ் நாட் ஈஸி அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஏன்னா ஒரு டைரக்டர் ஒரு டிமாண்ட் இருக்கும் மியூசிக் டேர்ட்டு ஒரு டிமாண்ட் இருக்கும் இங்க இதுதான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும் மியூசிக் டிரெக்டர் வந்து மியூசிக்காவே பார்ப்பாங்க ஆனா டிரெக்டர் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப் ஒரு லேண்ட்ல இருந்து தான் பார்க்க முடியும் ஸோ அந்த லேடோட வேல்யூ சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்டை ரீப்ரொடியூஸ் பண்றது வந்து இட் இஸ் நாட் பாசிபிள் அது வந்து சம சூப்பரா பண்ணிருக்கிறீங்க அது படத்துல வந்து பயங்கரமா இருக்கு அண்ட் வந்து ஆடியன்ஸும் அதை சூப்பரா ரிசீவ் பண்ணிட்டாங்க இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டா இருக்கு ஒரு பெரிய ஒரு முகவரினா வந்து அந்த மியூசிக்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது அந்த ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு வந்து எங்களுடைய பூசாப்பா அண்ட் ஓகே எல்லா பத்தியும் நம்ம பேசிட்டா அது பத்தி பேசுவோமா ஓகே இல்ல எல்லா

மூணு பேருமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிற ஒரு டியூஷன் சென்டர்ல வந்து மூணு பேருமே வந்து மீட் பண்ணோம் மூணு பேரு இல்ல நாலு பேர் அஞ்சு பேரு அதுல வந்து பிரபலம் ஒருத்தர் இருக்கான் அவன் வந்து இப்போ ஆசிரியரா இருக்கான் அண்ட் வந்து அட்டகத்தி கத்தி சிவாங்க ஒருத்தர் இருக்கான் இப்ப நாங்க ஃபர்ஸ்ட் தான் ஒரு அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்தோம் அதுக்கப்புறம் வந்து என்னுடைய காலேஜ் லைஃப் வந்து நடந்தது அவன் ரெண்டு பேருமே அன்மேட்டர் சார் ஆக்சுவலி காலேஜ் ஃபர்ஸ்ட் இல்ல நான் வந்து டிரெக்டர் ஆகலன்னு முடிவு பண்ணிட்டேன் அவங்க ரெண்டு பேர்ல தினகரும் ஜெயின் முடிவு பண்ணது வந்து அனிமேட்டர் ஆகும் தான் முடிவு பண்ணானுங்க ஒரு பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும் தினகருக்கு ஆசை வந்து பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும்னு ஆசை ஜெயிக்கும் அதுதான் ஆசை ஆனா நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து வந்து நான் டிரெக்டர் ஆக நான் வந்து ஃபிலிம் தான் எடுக்க போறேன் ஆனா வந்து நான் ஃபர்ஸ்ட் இயர்ல நாங்க என்ன பண்ணோம்னா வந்து நான் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சேன் அப்புறம் வந்து என்னுடைய அரசியல் நான் என்ன பண்ண போறேன் பொட்டிக்கலா என்னுடைய நம்பிக்கை என்ன அப்புறம் பாபா சேப் அம்பேத்கர் மீது எனக்கு இருக்கிற ஆர்வம் இதை பத்தியெல்லாம் வந்து நான் அதிகமா தான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஜெய் கிட்டையும் வந்து தினகர் கிட்டையும் அண்ட் தினகரோ தினகரன் ஜெய் நான் மூணு பேரும் வந்து நிறைய பயணிச்சிருக்கிறோம் நிறைய பேசிருக்கிறோம் அண்ட் வந்து நான் பாக்குற படங்கள்ல அவங்க கிட்ட நிறைய நான் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கேன் அண்ட் வந்து எனக்கு ரஷ்ய இலக்கியங்களில் இன்ட்ரோடியூஸ் பண்ணது வந்து ஜெய்கி தினகர் தான் இதெல்லாம் வந்து ரஷ்யாவை வந்து படிச்சுட்டு அவனா வந்து சொல்லுவான் சின்ன இது இருப்பா நல்லா எங்கள் அவன் என்ன ட்ரான்ஸ்லேட் வந்து ரொம்ப கம்மி வேலையில கிடைக்கும் மூணு ரூபாய் அஞ்சு ரூபாயெல்லாம் வந்து வாங்கி படிச்சுட்டு இருப்பான் எனக்கு திரும்ப ரூபாய் சொல்லலாம் அடே இந்த மாதிரி செம்ம சூப்பரா இருக்கா இதை படுறான்னு சொல்லிட்டு அவன் தான் யூஸ் பண்ணான் லைக் நான் படிக்க ஆரம்பிச்சேன் இந்த டீம்ல நான் பெருமையாக இப்ப நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவன இவங்க வந்து நான் வந்து படிக்க நான் சொன்னேன் அப்புறம் அவங்க படிக்க ஆரம்பிச்சாங்க அப்புறம் அவங்களும் படம் பார்த்தானுங்க நானும் படம் பார்த்தேன் ஆனால் நான் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க வேலைக்கு போயிட்டாங்க ரெண்டு பேரும் நல்லா சம்பாதி சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க நான் வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறப்போ வந்து தினகர் ஜெயி வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க அனிமேட்டராக போயிட்டானுங்க காலேஜ் முடிச்சவனே வந்து தினகர் பயங்கரம் நல்ல சேலரியில் வந்து வேலைக்கு போயிட்டான் லைக் வந்து எனக்கு வந்து அசிஸ்ட் டேரக்டராக மூவாயிரம் ரூபாய் கூட சம்பளம் இல்லை அந்த டைமில் ஆனால் அவனெல்லாம் பாஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரூபா அந்த டைம்ல வாங்கிக்கிறது நமக்கு ஒரு சின்னதா அது அவனா நல்லா ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க ரொம்ப நல்லா பண்ண போறோம் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன் ஆனா என்னன்னா அந்த யோசனை அப்படின்றது வந்து நம்மளும் வந்து கரெக்டான இடத்துக்கு போகணுன்றது தான் நகர்ந்தது அண்டு வந்து நான் வந்து அதுக்கப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து இருந்து அப்படியே ஸ்லோவா வந்து நான் படம் பண்ண வந்து ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி திடீர்னு வந்தானுங்க ஒருத்தவன் தான் நான் வந்து டிரெக்டர் ஆகிற மாதிரி யாரும் திடீரென வந்து ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வந்து சமூகம் வச்சுனாவிடா நீ வந்து அன்மெட் தான் சொன்ன அனிமேஷன் படம் வந்து அப்படின்னு சொன்னா அப்புறம் என்ன பண்ணனா இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் யோசனையா இருக்குன்னு அவன் சொன்னான் அப்புறம் இவன் ஆனா இவன் வந்துட்டு திரும்ப நானும் வந்து திடக்ட் ஆக பண்ணான் அப்படின்னு சொன்னான் ஏன்டா நீ வந்து அனிமேஷன்டா படிச்சீங்க அங்கேயே இருக்கடா அனிமேட்டர் படம் பண்ணுண்டா அது பயங்கரமான போக வேர்ல்டுல வந்து புதிய லெவல்ல வந்து அனிமேஷன் படம் எல்லாம் பயங்கரமா பண்ணிட்டு இருக்கு நீங்க அதை பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குடான்னு சொல்லி தினகர் என்ன பண்ணனா கொஞ்ச நாள் வந்து அனிமேஷன் படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருந்தான் ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் இவங்களால முடியல அவன் ஒரு நாள் வந்து ஜெய் வந்து டென்ஷன் ஆகிட்டான் என்ன வந்து நீ வந்து சேர்த்து ஜெயி நீ சேர்ந்தேன் அவன் சேர்ந்தான் அவன் சேர்ந்தான் அவன் என்ன பண்ணிட்டான் தினம் என்ன பண்ணா நான் எல்லாம் என்னால வேலை செய்யறா நான் வந்து அட்மிஷன் படமும் எடுக்க போறதுல நான் படம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கபாலில வந்து அவன் வந்து அஸ்டன் டேரக்டரா சேர்ந்துட்டான் எனக்கு வந்து அஸ்டன் டெரெக்டரா வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து சேர்றப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஏன்னா வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்ன்றது வந்து ஒரு நமக்கு ரொம்ப க்ளோஸாக யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து திடீர்னு அசிஸ்டன்ட் டேரெக்டர் நிறைய அசன்டெக்டர்ஸ் இருப்பாங்க அவங்க வந்து அவங்க வந்து சலுகைகளோ இல்லை வந்து ரொம்ப உரிமை கொண்டாட முடியாதுல்ல அப்படி எனக்கு வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வந்து நான் அவ்வளோ க்ளோஸாக யாருக்கிட்ட யார் இருந்ததுனாலலாம் கிடையாது அந்த ரெண்டு பேர் தான் ஏன்னா அதுக்கு நிறைய பேர் புறாமல் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு ஃப்ரெண்டுன்னா இவங்க ரெண்டு பேர் தான் வேறு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க அந்தளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் ஆனா அவங்க அஸ்டன் ரேட்டர்ன்னு கேக்குறப்ப எனக்கு வந்து சம எனக்கு விருப்பமே கிடையாது என் கிட்ட சேர்த்துக்கிறதுக்கு ஆனா நான் என்ன யோசிச்சுன்னா வந்து சரி அவங்க விருப்பப்படுறானுங்க சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து தினர் வந்தான் அப்புறம் வந்து அடுத்த படத்துல வந்து தாலால வந்து ஜெய் வந்தான் ஆனா அவங்க கிட்ட வந்து ஃப்ரெண்டு மாதிரி நான் பேசவே இல்லை செட்டில் ஒரு நாளும் அவங்களும் அந்த உரிமையை வந்து என்கிட்ட எடுத்துக்கவே இல்லை அஸ்டன் ரேட்டர்னா அஸ்டன் ரேட்டராகவே இருந்தானுங்க அவங்க அது அப்படியே எனக்கு அதுல ஒன்னா சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு தொடர்பு இல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன விரிசல் ஒரு ஒரு லவ்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு ஒரு அசில்டரே கிட்ட வந்து நான் எப்படி இருக்க முடியுமோ அப்படிதான் என்னால் க்ளோஸ் ஆகிடுன்னு வச்சுக்கலாம் மத்த அசிண்டரேட்டர் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும் யோசிக்க ஆரம்பிச்சிடும் ஏன்னா அவங்க எல்லாம் ரொம்ப நேரம் இருக்காங்கல்ல என்கிட்ட திடீர்னு ஒரு படத்துல வந்துட்டு இவனுங்க வந்து அவ்வளவு அந்த உரிமையை எடுத்துக்கூடாதுல்ல அந்த ஸ்பேஸை நான் வந்து விடவே இல்லை வந்து டே வச்சிருந்தது வந்து அது ஒரு யோசனை தான் ஓகே அதுக்கப்புறம் தான் வந்து அவனுங்க வந்து படம் பண்ணுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ரெண்டு படம் ஓப் பண்ணானுங்க ரெண்டு பேருமே அவன் பண்ணு முடிவு பண்ணானுங்க சரி நீங்க படம் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னேன் அண்ட் வந்து ஏன்னா ஜெய பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா உம் அவங்க இவ்வளவு கொடூரமானவங்க எனக்கு தெரியும் பயங்கர தான் அவன் ஆனால் வந்து அந்த பிரித்திவிதா ஜெயின்னு எனக்கு முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு மா தெரியும் அப்படி தெரியுன்னா அவன் தலையிலேயே அவனு அவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும் அவன் அம்மா வந்து பயமா என்னடா அது குஞ்சு குஞ்சு கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பண்ணப்பா அவன் எங்க அவன் அப்படி நமக்கே ஒரு பயமா இருக்கும் என்னடா இப்படி நம்ம உடனே கோச்சிப்பான் சும்மா ஏதாவது சொன்னாலே போச்சுப்பான் அவனை வந்து சமாளிக்கிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும் மூணு அடிப்பா அடிப்பா அவனை பண்ணுவான் அருங்கட்டான் அருமையே இருந்தா மூணு நாள் நாங்கள் கூட சாப்பிடாம இருப்பான் என்கிட்ட சொல்லவே மாட்டான் ரொம்ப சாப்பிட முடியாம போன அந்த கடைசி செகண்ட் வந்து ஏய் நூறு நூறு ரூபாய் ஒரு ஆகும் அவனைதான் அவன் கேட்கறது என்னடா ஏன் சொல்லுங்க நான் எதுக்கு நீங்க சொன்னேன் சொல்ல முடியாது போயிடுவான் திடீர்னு வந்து ரூம்ல இருக்க காணப்படுவான் எங்கடா இருக்குன்னா வந்து ஏதோ ஒரு ஊர்ல விசாரணை பண்ணதுக்கு இருக்குன்னு சொல்லுவான் ஏன்னா அந்த பண்ணா சும்மா தூணிச்சு போயிட்டேன் அப்படின்னுவான் சோ அந்த மாதிரி ஒரு ஆள் இன்னைக்கு இவனுக்கு எப்படி கண்ட்ரோல் பண்றதே தெரியாது இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பெரிய போராட்டம் தான் அதை அவனை வந்து அவன் இவனுக்கு எப்படியா நம்ம என்ன பயம் இவனை எப்படியாவது விட்டுக்கூடாது விட்டுருக்கூடாது யோசிச்சு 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 ஆனா அவன் இவ்வளவு மனசுக்குள்ள காதலித்து கவிதை இந்த கவிதை எல்லாம் தயவு செஞ்சு அந்த படம் பாருங்க கொடுறமான கவிதை அந்த கவிதை எல்லாம் எழுதி லவ் பண்ண ஒருத்தர் வந்து முன்னாடியே தெரியாம போயிடுச்சு அப்படி தெரிஞ்சுதான் அவர் வேற டீல் பண்ணிருக்கோம் லைக் வந்து அவன் வந்து எல்லாத்தையும் மாத்தி அவன் ஒரு கொடூரமான ஒரு ஆளு ஒரு பாக்ஸ்டர் ஒரு கும்பு மேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஏமாத்திரியாடி சாச்சிருவாங்க அப்படி ஒண்ணு பண்ணிடுறான் ஆக்சுவலி பட் ஆனா அவன் ஒரு சென்சிட்டிவான ஆள் ரொம்ப வந்து லைக் வந்து இந்த சமூகத்தின் மீது பெரிய அக்கறை கொண்ட ஒரு மனிதன் வந்து சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி அதை வந்து பார்க்கணும் அந்த படத்தை வந்து அவன் வந்து ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் உண்மையிலே வந்து அவன் அதுல ரொம்ப சென்சிட்டிவா அண்ட் வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா வந்து அந்த படத்தை வந்து ஹேண்டில் பண்ணிருப்பான் நான் என்ன நினைச்சுன்னா அந்த மாதிரி ஒரு படம் எடுப்பான்னு தான் நான் நினைச்சுனேன் ஒரு படம் பண்றேன் அப்படின்னு சொன்னோடனே நான் என்ன சொன்னா நீ அசுண்ட்டெல்லாம் வேலை செய்யாதரா சமூக சூப்பரா ஒரு டாக்குமெண்டரி படம் பண்ணிட்டு நீ வந்து படமே பண்ற சேக் அப் பண்ண நான் ப்ரொடியூஸ் பண்றேன்னா நம்ம எப்படியாவது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு படம் நீ எடுக்க ட்ரை பண்ண அது வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிற சினிமா ஃபார்ம்ல இல்லாம வேற ஒரு படம் நீ பண்ணா அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட எதிர்பார்ப்பேன் ஆனா அவன் என்ன பண்றான்னா அதே பத்தா ஒரு கமர்ஷியல் டிரெக்டரா இருந்தோம் அது மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து இப்படி ஒரு கதை சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் ஆசைப்பட்டிருக்கான் அதுதான் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல நிறைய வந்து இந்த மாதிரி ஒரு கதை தான் பேசணும் அப்படின்னு அவன் சொன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டுதான் இந்த வந்து படத்தை வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சு அந்த அந்த கதையை வந்து அவன் ரெடி பண்ணி படிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த ரொம்ப நல்லா இருக்கா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா அப்படின்னு சொன்னேன் ஆனா நான் எதிர்பார்த்த ஜெய் இது இல்லை அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன் ஜெய்பா கிட்ட எதிர்பார்க்குற ஒரு கன்டென்ட் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சந்தேகமா தான் இருந்தது ஏன்னா அவன் ரொம்ப ஆளா ஒரு பயங்கரமா ஒரு வேற ஒரு அப்படி எதிர்பார்க்காத ஒண்ணு பண்ணுவான் அப்படின்னு நான் நினைச்சேன் ஆனா அவன் என்ன பண்ணான்னா அவனுடைய லைஃப்ல இருந்து ஒரு கதையை எடுத்து தன்னுடைய லைஃப்பை கொஞ்சம் சினிமாவா மாத்தி இந்த படத்தை வந்து அவன் ப்ரெசென்ட் பண்ணிருக்கான் அண்ட் வந்து ரொம்ப சூப்பரா வந்திருக்கு நான் படம் பார்த்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து படம் பார்த்து முடிச்சவனே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு ஜெய் வந்து டெஃபினட்டா வெற்றி அடைஞ்சிருவா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அவனுடைய வெற்றி வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு நிச்சயமா வந்து இந்த படம் ஜெய்க்கு வந்து ஒரு ஒரு நல்ல முன்னுரிமையை கொடுக்கும் ஜெயோட ஸ்டார்டிங் அப்படின்றது வந்து இந்த படத்துல இருந்து ரொம்ப சூப்பரா வந்து இருக்கும் அப்படின்னு நான் நான் வந்து நம்புறேன் நானே டெக்னிக்கலா எல்லாருமே சம சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருக்கான் அந்த மியூசிக் மட்டும் இல்லாமல் வந்து கேமராமேன் எடிட்டர் எல்லாருமே வந்து இந்த படத்துல வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கான் அதனால வந்து இந்த படம் வந்து மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் இருக்கும் இந்த ஏன்னா படத்தை நான் பார்த்ததுனால சொல்றேன் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்றேன் நீ சரி லெமன் லீஃபுக்கும் சரி இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன் அண்ட் தொடர்ந்து அப்புறம் வந்து கிருதி பயங்கரமா பேசிட்டே நீ வேற எல்லாம் நீங்க தான் நீ ஃபுல்லா வந்து ரொம்ப முக்கியமான நாள் வேற இல்லை இன்னைக்கு அப்புறம் அந்த வீட்டுல எல்லாம் தப்பு நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் போயிட்டு அந்த நாளுக்கு வந்து நீங்க வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு சரியா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாத இன்னும் ஐந்து ஆண்டு பத்து நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவில இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்துல என்றாவதுக்கு முன்னாடி நம்மள நம்ம சரி பண்ணுவதற்கு நம்மை நம்முடைய மனதை பயன்படுத்துவதற்கு நம்முடைய நமக்குள்ள மூலையில ஏற்றி வைத்து இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினமினும் சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து இரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற பூலான ஆப்பை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இந்த ஆப் வந்து டெபினட்டா மக்கள் கிட்ட வந்து ரீச் ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் இது இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை அந்த ஆர்ட் வந்து சரி போய் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புறோம் அந்த நம்பிக்கையோட தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஆண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அந்த நம்பிக்கையோட தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயமா இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாம நிறுத்துவதற்கு நம்மளால முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு நான் வந்து நம்புறேன் இந்த நேரத்தில் எங்களோடு துணி நிற்கிற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றி அங்க வந்து நீளம் புரட்சியில ஒர்க் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் வந்து என்னோட நன்றி நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க நீளம்ல வந்து இவ்வளவு பெரிய பிராண்டா மாறினதுக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து காரணம் அந்த நீளத்தோடு சேர்ந்து நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க இன்னைக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்க கூட சேர்ந்து வந்து படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வராங்க பெரிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து நீளம் கொடுத்துருக்கு அந்த வந்து மக்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு தயாரிப்பு நிறுவனமா நீளம் இருக்கு அந்த எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கு எங்களோட எங்களை நம்புவதற்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் வந்து டைம் முடிஞ்சுச்சு நினைக்கிறேன் நம்ம எல்லாரும் இந்த நாளை நம்ம எல்லாரும் வந்து மிக முக்கியமான நாளா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த நாள்ல இருந்து ஒரு பெரிய வரலாறு ஆரம்பிக்கிறது அந்த வரலாற்றில் நாம் எங்க இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு யோசனையோட நம்ம வந்து கிளம்புவோம் அண்ட் வந்து நிச்சயமாக ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார்ன்றது பேரே ஒரு பெரிய அரசியல் தான் அந்த ப்ளூ ஸ்டார் அந்த நீள நட்சத்திரம் நீல வானம் அந்த நீளம் வந்து சரியான சரியான இடத்தை நோக்கி நம்ம வந்து கொண்டு அப்படின்னு நான் வந்து நம்புறேன் மகிழ்ச்சி உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றிகள் தேங்க்ஸ் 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 ஜெய்